ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி உறவு சுமூகமா இல்லை, உண்மைதான். அதிமுக கூட்டணியில பாஜக பிரயோஜனம் இல்லைங்கிற ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் இந்த பிரச்சனைக்கே ஆரம்பம். இபிஎஸ்க்கு அதை ஃபைட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை, அவரோட தலைமையை மக்கள் ஏத்துக்கலைங்கிற ஒரு பொருள் அந்த இடத்துல வருது. அதை புரிஞ்சுக்கிட்ட அண்ணாமலை, இவரோட பார்லிமெண்ட் எலெக்ஷன் கூட்டணி போனோம்னா, அதிமுக கூட்டணி போனோம்னா நம்மளையும் மக்கள் நிராகரிச்சிருவாங்க, மொத்தமா 2019 மாதிரி தோத்து போயிடுவோங்கிற ஒரு எண்ணம் அண்ணாமலைக்கு வந்து.
தமிழர்களான காமராஜர், மூப்பனார் போன்றவர்கள் வந்து பிரதமராக விடாமல் தடுத்தது திமுக தான் அப்படின்னு சொல்றாங்க. MGR TV மூலமாக மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பில் பெரும் மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் அரசியல் களத்தில் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இன்றும் அப்படித்தான் பல்வேறு விஷயங்கள் இன்றைய அரசியல் களத்தில் நடந்திருக்கின்றது. முன்னது நாள் அமித்ஷா அவர்கள் தமிழகம் வருகை, அதற்கு பிறகு நடந்த விஷயங்கள், அரசியல் கட்சிகளுக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சலசலப்புகள், இது போல பல விஷயங்கள் இன்றைய பேச்சு பொருளாக இருக்கின்றது. ஒவ்வொரு கட்சிகளுக்கும் இடையே அந்த சொற்போர் நடந்து கொண்டிருக்கின்றது என்றே சொல்ல வேண்டும். அந்த வகையில் இன்றும் நாம் நிறைய கேள்விகளோடு நாம் சந்திக்கிருக்கின்றோம். வலதுசாரி ஆதரவாளர் திரு ரிஷி அவர்களை இன்று நாம் நிகழ்ச்சியின் மூலமாக இணைக்கிருக்கின்றோம். வணக்கம் சார். இப்போ ஏடிஎம்கே பிஜேபி இடையிலான உறவு இப்போ சுமூகமா இல்லையா? இன்னைக்கு ஜெயக்குமார் அவர்கள் பேசின விஷயங்களை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எடப்பாடி அவர்கள் அமித்ஷாவை சந்திக்கல, எய்ம்ஸை பத்தி ஏடிஎம்கே கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு அமித்ஷா சொன்னது, இதெல்லாம் பார்க்கும்போது உங்களோட பார்வையில நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி உறவு சுமூகமா இல்லை, உண்மைதான். அந்த கூட்டணி உறவுங்கிறது வந்து ஆரம்பத்துல இருந்தே இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்னா அதிமுக பாஜக கூட்டணியில பாஜகவுக்கு எந்த விதமான பலனும் வரல. 2019 கூட்டணியில 5 சீட்டு நின்று 5க்கு 5 வாஷ் அவுட் ஆயிடுச்சு. 2021 20 சீட்டு கூட்டணியில நின்று 20க்கு 4 தான் வந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது அதிமுக கூட்டணியில பாஜக பிரயோஜனம் இல்லைங்கிற ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் இந்த பிரச்சனைக்கே ஆரம்பம். அடுத்து அண்ணாமலை அவர்கள் தலைவரான பிறகு அண்ணாமலைக்கு ஒரு ஹீரோ வர்ஷிப், அவருக்குன்னு ஒரு இமேஜ் வருது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பிடிக்கல. இவர் நமக்கு போட்டியா வந்துருவாரோங்கிறது வந்து இபிஎஸ் டே 1ல இருந்தே அவருக்கு அந்த ஃபீலிங் இருக்கு. அதனால அந்த ஒரு முட்டல் முதல் இருந்துகிட்டே தான் இருந்தது. இது பீக் ஆனது எப்படின்னா அதிமுகலே ஒரு பிளவு ஏற்படும் போதுதான். ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பிளவா அது போகும்போது அந்த இடத்துல அண்ணாமலைக்கான பாப்புலாரிட்டி இன்னும் ஏறிடுது. அண்ணாமலை தான் வந்து பிஜேபி தான் வந்து டிஎம்கே ஃபைட் பண்ணுதுங்கிற இமேஜ் வந்துருச்சு. அந்த இமேஜ் மேலும் வந்து இபிஎஸ்க்கு ஒரு பிடிக்காத ஒரு விஷயமாவே போயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். இந்த பாயிண்ட்ல அதிமுக பாஜகக்குள்ளான பிரச்சனை அதிகமாயிட்டே போச்சு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அதிகமாக போச்சு. சொல்லப்போனா பிஜேபி அந்த எலெக்ஷன்ல நின்றிருந்தா இன்னும் பெரிய அளவுல பிஜேபி க்ரோ ஆயிருக்கும். பட் அந்த எலெக்ஷன்ல நிக்காம போனது வந்து பிஜேபிக்கு ஒரு பலவீனம் தான். அதுக்கப்புறம் கடந்த ஏப்ரல் 20ஆம் தேதி அமித்ஷாவை சந்திச்சு ஒரு மாதிரி ஒரு பேட்சப் மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்தாங்க. அலையன்ஸ் கிட்ட உறுதியாயிடுச்சுங்கிற மாதிரி கொண்டு போக ட்ரை பண்ணாங்க. பட் இந்த இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போங்கிற ஒரு இதுவும் இருந்தது. அப்ப அண்ணாமலை அவர்களுக்கு அதிமுக இல்லாமல் தனியா போட்டி போட்டா பிஜேபியை வளர்க்க முடியுங்கிற எண்ணம் அண்ணாமலை அவர்களுக்கு வந்துருச்சு. காரணம், அதிமுக அலையன்ஸ்ல போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல சுத்தமா ஓட்டு டிரான்ஸ்ஃபரே ஆகல, அதிமுக ஓட்டு பிஜேபிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகல. கோயம்புத்தூர்ல 2014 தனியா பிஜேபி நிற்கும் போது சிபி ராதாகிருஷ்ணன் இப்போ ஜார்க்கண்ட் கவர்னர் வந்து 33% ஓட்டு எடுத்திருந்தாரு. அதுவே ஏடிஎம்கேவோட அலையன்ஸ்ல நிற்கும் போது 31 தான் எடுத்திருக்காரு. அப்போ தனியா நிற்கும் போது எடுத்த ஓட்டை விட கம்மி. அப்ப அதிமுக ஓட்டு சுத்தமா டிரான்ஸ்ஃபர் ஆகலைங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். இதே நிலைமை தான் கன்னியாகுமரியில, இதே நிலைமை தான் தருமபுரியில. இப்படி பிஜேபிக்கு 2014 செல்வாக்கு இருந்த இடங்கள்லயே அதிமுக ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகல. இன்னொன்னு Erode east by election result. அந்த ரிசல்ட்டை பார்க்கும்போது அண்ணாமலை அவர்களே எலெக்ஷனுக்கு முன்னாடி நினைச்சது ஒரு 20,000 ஓட்டு வித்தியாசத்துல தான் தோக்கும், திமுகக்கும் அதிமுக காங்கிரஸுக்கும் அதிமுக ஃபைட் இருக்கும்னு நினைச்சேன். ஆனா சுத்தமா ஃபைட்டே இல்லை. 60,000 ஓட்டுல ஸ்வீப் ஆயிட்டு காங்கிரஸ் ஜெயிச்சிட்டாங்க. வருத்தமளிக்கக்கூடிய விஷயம்னாலும் அதுதான் உண்மை. அப்ப இபிஎஸ்க்கு அதை ஃபைட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை, அவரோட தலைமையை மக்கள் ஏற்றுக்கலைங்கிற ஒரு பொருள் அந்த இடத்துல வருது. அதை புரிஞ்சுக்கிட்ட அண்ணாமலை இவரோட பார்லிமெண்ட் எலெக்ஷன் கூட்டணி போனோம்னா, அதிமுக கூட்டணி போனோம்னா நம்மளையும் மக்கள் நிராகரிச்சிருவாங்க, மொத்தமா 2019 மாதிரி தோத்து போயிடுவோங்கிற ஒரு எண்ணம் அண்ணாமலைக்கு வந்துருச்சு. அப்ப அவர் என்ன பாக்குறாருன்னா, 2014 மாதிரி நம்மளை ஏத்துக்கிட்டு வரக்கூடிய கட்சிகளை வச்சுட்டு ஒரு தனி அணி அமைச்சோம்னா நம்ம ஒரு சில சீட்டுகளை பெற முடியும், பாஜகவுடைய வாக்கு வங்கியை உயர்த்த முடியுங்கிறது அண்ணாமலையோட கணக்கு. அதனாலதான் அண்ணாமலையும் அதிமுக கூட்டணி வேணாங்கிற ஒரு முடிவு எடுத்து போறாரு. ஏற்கனவே அதிமுக கூட்டணி வேணாங்கிற முடிவு, பாஜக கூட்டணி வேணாங்கிற முடிவு அதிமுக சில லீடர்ஸ்டே இருந்தது. அவங்க அதை திருப்பி வாய்ஸ் அவுட் பண்றாங்க. இதுதான் இந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற குழப்பம். நேற்று அமித்ஷா அவர்கள் கூட்டம் வந்ததே வந்து வேலூருக்கும் தென் சென்னைக்கும் பாராளுமன்ற நிர்வாகிகள் கூட்டம் நடத்துறதுக்கு தான் வந்திருந்தாரு. தெளிவா ஏசி சண்முகம் அவர்களை மேடையில வச்சுக்கிட்டே வேலூர் கூட்டம் நடத்துறாங்கன்னா ஏசி சண்முகம் தான் இங்க கேண்டிடேட்டுங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணி நாங்க எப்படி இருந்தாலும் சீட்டு நிக்க போறோங்கிறத அதனுடைய பொருள் காட்டுது. தென் சென்னையும் வேலூரும் நாங்க நிக்க போறோங்கிறதா பொருள் காட்டுது.
சரி, இப்போ
காரணம், இந்த ரெண்டு சீட்லயும் 2014 நல்ல ஓட்டு அவங்க எடுத்திருக்காங்க.
இல்ல, இப்போ நீங்க வந்து அதிமுக மேல ஒரு புகாரா சொல்றீங்க. ஆனா பிரதமராக வருவதற்கு அனைத்து தகுதிகளையும் உடையவர் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு அதிமுக உடைய மூத்த தலைவர் பொன்னையன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது குறித்து உங்களோட கருத்து என்ன?
இல்ல, அவர் வந்து இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் அமித்ஷா அவர்கள் 25 சீட்டு நாம பிஜேபி ஜெயிக்கணும்னு சொன்ன பிறகு, வேலூருக்கும் தென் சென்னைக்கும் பாராளுமன்ற கூட்டம் நடத்தின பிறகு, பூத் கமிட்டி கூட்டம் நடத்தின, நிர்வாகிகள் கூட்டம் நடத்தின பிறகு இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தகுதியான பிரதமர் வேட்பாளர்ன்றாரு. ஆனா கே.பி. முனுசாமி அவர்கள் எல்லாம் வந்து கடந்த மாசம் மோடி அவர்கள் தகுதியான பிரதமர் வேட்பாளர் தான், பிரதமர் தான் சொன்னாரு, உலகே போட்டக்கூடிய தான் சொன்னாரு. அப்படி இருக்கும்போது எதுக்கு ஏப்ரல் 20ஆம் தேதி அமித்ஷாவை சந்திச்சு கூட்டணியை உறுதிப்படுத்துறதுக்காக தான் எடப்பாடி அவர்கள் போனாரு. இப்ப இதை சொல்றதுக்கு காரணம், பிஜேபி இதுக்கு மேல அப்பர் ஹேண்ட் எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக, எங்களால தனியா கண்டெஸ்ட் பண்ண முடியுங்கிறதுக்காக தான் பொன்னையன் இதை சொல்றாரு. பொன்னையன் சொல்றதுல அர்த்தம் இல்லை. ஒரு எம்பி சீட்டு கூட அதிமுக இல்ல. தேசிய அளவுல மோடி தான் ஒரு மிகப்பெரிய தலைவரா இருக்காரு. மோடிக்கு இணையான தலைவரே இல்லைங்கிறதா இன்னிய ஆல் இந்தியன் politcs. ராகுல் காந்தி ரொம்ப டிஸ்டன்ஸ்ல தான் இருக்காரு. அவருக்கு கீழே ஒரு 10 பேர் அவருக்கு இணையா இருக்காங்க. இபிஎஸ் இந்த லிஸ்ட்டுக்குள்ளேயே வர மாட்டார். ஃபர்ஸ்ட் அந்த லிஸ்ட்டுக்குள்ள பிரைம் மினிஸ்டர் ரேஸுக்குள்ளேயே அவரால் என்டர் பண்ண முடியாது. அப்படி இருக்கிற ஒருத்தர் வந்து தகுதியான பிரதமர்னு சொல்றதுல அர்த்தம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ வந்துங்க நீங்க இந்த கோயம்புத்தூர்ல வாங்கின இந்த வாக்கு விகிதத்தெல்லாம் இதுக்கு முன்னாடி சொன்னீங்க. ஆனா பொன்னையன் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? பிஜேபியால தான் அதிமுகவுடைய சிறுபான்மையினர் வாக்குகள்லாம் அதிமுக வந்து இழந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி உண்மையா? உங்க கருத்து என்ன?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதிமுக சிறுபான்மையினர் வாக்கு 2014க்கு பிறகு இல்லை. 2004ல கூட்டணி வச்ச பிறகே அந்த வாக்குகள் சுத்தமா அதிமுக விட்டு போயிடுச்சு. 2006ல இல்ல, 9ல இல்ல, 11ல கூட பெருசா இருந்த மாதிரி இல்லை. 2014ஆம் ஆண்டு ஜெயலலிதா அவர்களால மோடியை தோற்கடிக்க முடியும்னு எண்ணக்கூடிய சில இடங்கள்ல மட்டும் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்ஸ் வந்து ஜெயலலிதாவை நோக்கி வந்தது. 2016லயும் பெரிய அளவுல வந்த மாதிரி இல்லை. ஆனா 2019ல பாஜகவோட கூட்டணி வச்சதுனாலதான் சிறுபான்மை வாக்கு இழந்ததுங்கிறது வந்து அதுல சுத்தமா அர்த்தம் இல்லைன்னு தான் நான் பாக்குறேன். அப்படியே பார்த்தாலும் இழந்திருக்க வேண்டியது 13% வாக்குகள் தானே. ஆனா அவங்க இழந்தது எவ்வளவு? இழந்தது கிட்டத்தட்ட 20% மேலான வாக்குகளை, 25% மேலான வாக்குகளை வந்து அந்த தேர்தலில் இழந்தாங்க. அப்போ கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை மட்டும்தான் இழந்தாங்களாங்கிற ஒரு கொஸ்டின் அந்த இடத்துல வருது. அப்படி நம்ம அதை பார்க்க முடியும்னு எனக்கு தோணலை. அதிமுக அலையன்ஸ்ல பாஜக கூட எந்த பெரிய லாபம் இல்லாம இருந்தது அப்படின்றது கூட்டு உண்மையா சி வி சண்முகம் இன்னைக்கு சொல்ல, 2021ஆம் ஆண்டுலேயே தேர்தல் முடிஞ்ச ஒரு மாசத்திலேயே சொன்னார். விழுப்புரம் நிர்வாகிகள் கூட்டத்துல 14,000 இஸ்லாமியர்கள் 200 ஓட்டு தான் எனக்கு வந்து, அதனால தான் நான் தோத்து போனேன்னு சொன்னார். பாஜகனாலதான் அந்த ஓட்டு கிடைக்கலன்னு சொன்னார். அதுக்கு கே டி ராகவன் கூட உங்களால எங்களுக்கு சில பல சீட்டுகள்ல ஓட்டு வரலைங்கிறதையும் கே டி ராகவன் பதில் கொடுத்திருந்தாரு.
இல்ல, இப்ப வந்துங்க ஒரு கூட்டணி கட்சிக்குள்ள கூட்டணி கட்சிகளாக இருந்துட்டு அவங்களுக்குள்ளேயே இப்படி என்ன சொல்றது, சேற்றை வாரி பூசிக்கொள்வது போல மாறி மாறி இவங்க அவங்க தூற்றமும் அவங்க இவங்க தூற்றம் பண்றதெல்லாம் பார்க்கும்போது இப்ப பிஜேபியை ஏடிஎம்கே கழட்டி விட பாக்குதா, இல்ல ஏடிஎம்கேவை பிஜேபி கழட்டி விட பாக்குதா?
அப்ப ரெண்டு பேருக்கும் இன்னொருத்தரை கழட்டி விடணும் தான் ஆசை. யார் முதல்ல கயண்டு போடுறதுங்கிற போட்டி தான் இப்ப நடக்குது. ரெண்டு பேருக்குமே கூட்டணி வேணாங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. இபிஎஸ் அவர்களுக்கு முந்தி என்ன மைண்ட் செட் இருந்ததுன்னா, பிஜேபி இல்லைன்னா மூணாவது போயிடுவோங்கிற பயம் அவருக்கு இருந்தது. அதனாலதான் அவர் அமித்ஷாவை போய் பார்த்து கூட்டணியை உறுதி செய்யணுங்கிற இடத்துக்கு போனார். ஆனா இப்ப அதை மீறி பிஜேபி பெரிய டிமாண்ட் வைக்கும் போது, அமித்ஷா அவர்களே 25 சீட் எங்களுக்கு வேணும்னு சொல்லும் போது அதை வந்து டாலரேட் பண்ண முடியாம தான் இப்ப நாங்க தனியா போவோம், மோடியா எடப்பாடியான்னு கூட தேர்தலை சந்திப்போங்கிற ஒரு கோஷத்தை சொல்றாங்க. ஏன் இந்த அண்ணாமலை அவர்கள் போன மாசம் 2 முறை 25 சீட்டு நிப்போம்னு சொன்னாரு. எங்க சொன்னாரு? கோயம்புத்தூர்ல சிறப்பு செயற்குழு கூட்டத்துல சொன்னாரு, PL Santhosh முன்னிலையில சொன்னாரு. ரெண்டாவது, பாஜக ஆதரவாளர்கள் கூட்டத்துல RR சபால மயிலாப்பூர்ல சொன்னார் 25 சீட்டு நிப்போன்ட்டு. அப்ப பதில் சொல்லாத அதிமுக காரங்க நேற்று அமித்ஷா சொன்னான்னு பதில் சொல்றாங்கன்னா, அமித்ஷா சீரியஸ் நோட்ல சொல்றாரு, இவங்க ரொம்ப டால் டாக் எடுக்கிறாங்கிற பயத்துலதான் இன்னைக்கு மோடி எடப்பாடின்னு தனியா போங்கிற முடிவு கூட எடுத்துங்க. அப்படி இருந்தா கடந்த மாசம் எதுக்கு அமித்ஷாவை பார்த்து கூட்டணியை உறுதி செய்ய பார்க்கணும்? அப்போ வந்து மோடியை முன்னெடுக்காம போனா மூணாவது இடத்துக்கு போயிடுவோமோங்கிற ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்துருச்சு. ஏன்னா பாராளுமன்ற தேர்தல்ங்கிறது மோடி ஆதரவு மோடி எதிர்ப்புங்கிறத மையப்படுத்தி தான். அப்போ மோடி ஆதரவு மோடி எதிர்ப்புங்கிறதுக்குள்ள இல்லாம மூணாவதா வேற ஒரு பொசிஷன் எடுத்தோம்னா நம்ம மோசம் போயிடுங்கிறதுக்காக அவங்க பிஜேபி அலையன்ஸ்குள்ளேயே வந்தாங்க. அதுல பிஜேபி பெரிய வேலை கேட்கறதுனால இன்னைக்கு தனியா நிற்கவும் முடியுங்கிறத வந்து ஜெயக்குமார் அவர்கள் சொல்றாரு, பொன்னையன் சொல்றாரு, அதை அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. இதுல கூட்டணியில ஒருத்தருக்கு ஒருத்தர் லாபம் இல்லைங்கிறதுனாலதான் இப்படி சேர்த்த வாரி பூசிக்கிறாங்க. ஜெயிக்கக்கூடிய கூட்டணின்னா இப்படி நடக்காது. இது வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கு இன்னொருத்தரால லாபம் இல்லைங்கிற புள்ளியில தான் ஒருத்தர் ஒருத்தர் இப்படி சேர்த்த வாரி பூசிக்கிறாங்க.
சரி, இப்போ வந்துங்க அமித்ஷா அவர்கள் வருகை நேற்று முன்தினம் நடந்தது, தமிழகத்துக்கு வந்திருந்தாரு. அவர் வரும்போது அந்த விமான நிலையத்திலிருந்து அவர் வெளியேறும் போது அந்த கரண்ட் கட்டு ஆனதுல வந்து நீங்க ஆளுங்கட்சியோட தலையீடு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது தலையீடு இருக்கா இல்லையான்னு ஒரு என்கொயரி நடத்தினாதான் தெரியும். பட் இது நடக்கக்கூடாது. இது வந்து ஒரு செக்யூரிட்டி லேப்ஸ்ங்கிறது உண்மை. இந்தியாவோட home minister second most powerful person in India வரும்போது நிச்சயமா இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துடக்கூடாது. எல்லாத்தையும் வந்து ப்ரீ செக் பண்ணிருக்க வேண்டியது அவசியம். அந்த நேரத்துல போயிட்டு ஏர்போர்ட்ல கரண்ட் கட் ஆகும்னா அது வந்து ஒரு டவுட்ஃபுல் தான். ஆனா அதோடைய ரீசன் என்ன, எப்படி நடந்ததுங்கிறது ஒரு என்கொயரி வச்சாதான் தெரியும். நிச்சயமா விளக்கம் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் தான் அது.
சரி, இப்போ அமித்ஷா அவர்கள் வந்த அன்னைக்கு நம்ம சேலத்துல வந்து நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் நிறைய நலத்திட்டங்களை திறந்து வச்சு பேசிட்டு இருந்தாரு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் கேட்டிருந்தார். அவர் வந்து இப்படி அமித்ஷா அவர்கள் வர்றாங்க, 9 வருஷமா என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் அவர் லிஸ்ட் கொடுக்க முடியுமாங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாரு. ஆனா முதலமைச்சர் சொல்றாரு, இப்போ என்னுடைய கேள்விகளுக்கு அமித்ஷா அவர்கள் பதில் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதலமைச்சர் வச்ச கேள்விகள்ல நீங்க இந்த எய்ம்ஸ் மதுரை மருத்துவமனையும் கேட்டாரு. அதுக்கு தெளிவா 2026ஆம் ஆண்டு மார்ச் மாசம் நாங்க ஓபன் பண்ணுவோங்கிற பதில அண்ணாமலையும் சொல்லிட்டாரு. அவங்க தெளிவா அதை தெளிவுபடுத்திட்டாங்க. மற்றபடி பாஜக அதிமுக மோதல்ங்கிறது, ஏன்னா அந்த சேலத்துல அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துல ஸ்டாலின் அவர்கள் அமித்ஷா பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. சேலத்துல கூட்டம் போட்டா எடப்பாடி அவர்களை பத்தி தான் பேசணும். ஆனா அவர் வாண்டடா அமித்ஷா பத்தி பேசுறாங்கன்னா திமுகவுக்கும் பாஜகவுக்கும் போட்டி இருந்தா நல்லா இருக்கும், பாஜகவை அட்டாக் பண்றது மூலியமா நமக்கு சிறுபான்மையினர் வாக்கு கிடைக்குங்கிற ஒரு கால்குலேஷன் ஸ்டாலின் போடுறாரு. அதனாலதான் வேணும்னே வாண்டடா தான் சேலத்துல நிர்வாகிகள் கூட்டத்துல அமித்ஷா அட்டாக் பண்ணாரு. கரெக்டா லாஜிக்கலா பார்த்தா அவர் எடப்பாடியே அந்த கூட்டத்தை அட்டாக் பண்ணிருக்கணும். அமித்ஷா அட்டாக் பண்றாருன்னா பர்பஸ்ஃபுல்லா அதுல நமக்கு ஓட் கெயின் இருக்குங்கிறதுக்காக அமித்ஷா அட்டாக் பண்றாரு. அவர் வச்சு என்ன, இவங்களும் வந்து 18 ஆண்டுகள் நீங்க மத்திய அமைச்சரவையில இருக்கும்போது என்ன கொண்டு வந்தீங்கிற கொஸ்டின் இவங்களும் வச்சாங்க. அவர் 9 ஆண்டு என்ன பண்ணீங்கன்னு அவரும் வச்சாரு. இப்படி மாறி மாறி கூட இவங்களுக்குள்ள ஒரு ஃபைட் இருக்குங்கிறது உண்மைதான். அது வந்து ஸ்டாலின் அவர்களும் நம்ம பிஜேபி அட்டாக் பண்ணா நமக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்ஸ் வருங்கிற கால்குலேஷனா போடுறாரு. அமித்ஷாவும் பிஜேபியும் ஹார்ட் கோர் ஆன்டி டிஎம்கே பண்ணா அந்த ஓட் பேங்க் நம்மள்ட்ட வரும்னு இவங்களும் ஒரு கணக்கு போடுறாங்க.
இப்போ தமிழர்களான காமராஜர், மூப்பனார் போன்றவர்கள் வந்து பிரதமராக விடாம தடுத்தது திமுக தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது வந்து it's a ஃபேக்ட்ங்கிறது உண்மை. 1969 பிரசிடென்ட் எலெக்ஷன்ல விவி கிரியும் சஞ்சீவ் ரெட்டியும் போட்டி போடும்போது காங்கிரஸ் எதிர்த்து தான் கவர்மெண்டே வந்திருக்கு, திமுக கவர்மெண்டே. அப்படி இருக்கும்போது அண்ணா மறைவுக்கு பிறகு karunanidhi ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி விவி கிரியை சப்போர்ட் பண்ணுங்கிற முடிவு எடுத்தாரு. அந்த முடிவை தான் வந்து காமராஜ் ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆக வேண்டிய ஒருத்தரை அந்த எலெக்ஷன்ல தோக்கடிச்ச முடியுமா, அதுக்கப்புறம் காமராஜோட டவுன்ஃபால், கண்டினியூஸா அவருடைய டவுன்ஃபால் எப்படி பிரசிடென்ட் எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்களோ அது மாதிரி கவர்மெண்ட்டையும் இந்திரா காந்தி காப்பாத்தினாங்க, ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டை காப்பாத்தினாங்க. திருப்பி 71ல தேர்தலில் நின்று பெரிய தலைவியா வந்தாங்க. காமராஜ் அவர்களோட அந்த பிரைம் மினிஸ்டர் சீட்டு வரைக்கும் போனவரால அதுக்கப்புறம் வர முடியல. ஒருவேளை அந்த பிரசிடென்ட் எலெக்ஷன்ல அது வந்து ரொம்ப டைட்லி ஃபாட் எலெக்ஷன், 1% தான் வித்தியாசம். 50% விவி கிரி எடுத்தாரு, 49% சஞ்சீவ் ரெட்டி எடுத்தாரு. ஒருவேளை திமுக காமராஜ் கேண்டிடேட் சஞ்சீவ் ரெட்டிக்கு ஆதரவு கொடுத்திருந்தாங்கன்னா சஞ்சீவ் ரெட்டி பிரசிடென்ட் ஆயிருப்பாரு. அடுத்த course of action Kamaraj prime மினிஸ்டரா வந்திருப்பாரு. அதை தடுத்ததை வந்து அமித்ஷா நினைவூட்டுறாரு. இன்னொரு நிகழ்வு 96ல நேஷனல் ஃப்ரண்ட் கவர்மெண்ட் வரும்போது, அப்ப பிஜேபிக்கு ஒரு 170 சீட்டு 180 சீட்டு இருந்தது. காங்கிரஸுக்கு வந்து ஒரு 140 to 150 சீட்டு தான் இருந்தது. அப்ப தேர்ட் ஃப்ரண்ட்னு மிச்ச மாநில கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு ஃப்ரண்ட் உருவாக்குறாங்க. அதுல எல்லாருக்குமே இந்த 15ல இருந்து 20 எம்பி தான் இருந்தது. தேவகவுடா ஒரு 15 எம்பி வச்சிருந்தாரு, அவர் கர்நாடகா மாநிலத்திலிருந்து. முலாயம் சிங் யாதவ் ஒரு 13 15 எம்பி வச்சிருந்தாரு. karunanidhi அவர்கள் 17 எம்பி வச்சிருந்தாரு. சந்திரபாபு நாயுடு ஒரு சம்திங் 20க்கு மேல எம்பி சந்திரபாபு நாயுடு இருந்தது. இவர் நம்ம மூப்பனார் ஒரு 20 எம்பி வச்சிருந்தாரு. இப்படி எல்லாரும் ஒவ்வொரு இது வைக்கும்போது யார் பிரைம் மினிஸ்டரா வரணுங்கிற அந்த கன்சென்ஸ் ஓடும்போது ஃபர்ஸ்ட் இவர் நம்ம வெஸ்ட் பெங்கால் முதலமைச்சரா இருந்த ஜோதி பாசு மேற்கு வங்காள முதல்வராக இருந்த ஜோதி பாசுக்கு அந்த ஆஃபர் கொடுக்கும்போது அவர் அதை டினை பண்ணிடுறாரு. விபி சிங் டினை பண்ணிடுறாரு. அப்ப யாருக்கு கொண்டு வரலாம்னா 20 எம்பி இருக்கிற மூப்பனார் கொண்டு வரலாமான்னு கேட்கும்போது 2 பேர் எதிர்க்கிறாங்க. ஒன்னு சிபிஎம், அவங்க என்ன சொல்றாங்கன்னா இவர் திருப்பி காங்கிரஸே சேர்ந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் ஆயிடுங்கிறதுனால அவங்க காங்கிரஸ் ஆன்டி காங்கிரஸ்ங்கிறத சிபிஎம் ரொம்ப மெயினா பண்ணுவாங்க. இப்ப மாறிட்டாங்க, இப்ப அவங்க தேசிய கட்சி அந்தஸ்தியா இருந்தனால இப்ப மாறி போயிட்டாங்க. அப்ப ரொம்ப ஃபெரோசியஸா இருந்தாங்க. அப்ப வந்து மூப்பனார் பிரதமர் ஆகக்கூடாதுன்னு அவங்க ஒரு செக் வைக்கிறாங்க. karunanidhi அவர்களும் இவர் பிரதமர் ஆயிட்டா தமிழ்நாட்டுக்குள்ள திமுக பலவீனப்படுத்திடுவாருங்கிறதுக்காக karunanidhi யும் மறுக்கிறாரு. இந்த பாயிண்ட்டையும் சொல்றாரு. சோ அந்த 2 பாயிண்ட் ஃபேக்ட் தான் நான் நினைக்கிறேன்.
சரி, இப்போ வரும் நாடாளுமன்ற தேர்தல் 2024லைங்க தமிழகத்துல 25 தொகுதிகளில் ஜெயிச்சிருவாங்களா? 25 தொகுதிகளில்?
பிஜேபி?
அதாவது 25ங்கிறது அவங்க இலக்கு வைக்கிறதே கட்சி பெருசாயிடுச்சு, நம்ம அதிக இடங்கள்ல போட்டியிடணுங்கிறதான் காட்டுறாங்க. வெற்றி தோல்விங்கிறது அடுத்த பட்சம், அதை நம்ம அடுத்து பார்ப்போம். ஆனா 25 சீட்ல நிக்கிற அளவுக்கு பிஜேபிக்கு தகுதி அதிகமாயிடுச்சு. பிஜேபி வந்து ஒரு பெரிய கட்சி ஆயிடுச்சு. மோடி பிரதமர் ஆகணுங்கிறதுக்கு ஒரு பெரிய வேல்யூ இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ளேயும். அப்ப அது வாக்குகளை பெற்று தரணும்னு நம்புறாங்க. ஏன்னா இந்தியா முழுமையுமே பிஜேபிக்குன்னு இருக்கக்கூடிய வாக்கு வங்கியை விட மோடி பிரதமர் ஆகணுங்கிற வாக்குகள் அதிகம். நீங்க மாநில தேர்தல்கள்ல பிஜேபி எடுக்கக்கூடிய வாக்குகளை கூட்டி பாத்தீங்கன்னா அதுக்கும் இப்ப மோடி பிரதமர் ஆகணுங்கிறதுக்கு பாராளுமன்ற தேர்தலில் வரக்கூடிய வாக்குகளையும் பாத்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் ஒரு 15% மேல வித்தியாசம் வரும். குஜராத்ல, ஹிமாச்சல் பிரதேஷ்ல, ராஜஸ்தான்ல மோடி பிரதமர் ஆகணும்னா 15ல இருந்து 20% அதிகம் வரும். அதுவே அசம்பிளி எலெக்ஷன்ல பிஜேபி தோத்து கூட சில இடத்துல போகும், இல்ல குறைஞ்ச வித்தியாசத்துல ஜெயிக்கும். அது மாதிரி தமிழகத்திலயும் மோடி பிரதமர் ஆகணுங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி இருக்குன்னு நம்புறாங்க. சோ அந்த வாக்கு வங்கியை மையமா வச்சு 25 சீட்டு பிஜேபி நிக்கலாம். பிஜேபி 25 சீட்டுன்னா மோடியை விரும்பக்கூடியவங்க எல்லாம் இந்த அணிக்கு ஓட்டு போடுவாங்க, பிஜேபி வளருங்கிற ஒரு பட்சத்துல அதிமுகவும் இப்ப பலவீனமா இருக்கு. அப்ப 25 சீட்டு பிஜேபி நிக்கலாங்கிற ஒரு கணக்குல தான் 25ங்கிற ஒரு பாயிண்ட் அவங்க வைக்கிறாங்க. இது அண்ணாமலை ஏற்கனவே சொல்லிட்டு இருந்ததுதான். அமித்ஷாவே இதை சொல்றாருன்னா அதிமுகவுக்கு அதிக இடங்களை கொடுக்கறதுல பிரயோஜனம் இல்லைங்கிறத அமித்ஷாவே முடிவெடுத்தார்.
சரி, இப்போ இந்த நிதி ஒதுக்கீடுல வந்து மத்திய அரசு ரொம்பவுமே பாரபட்சம் காட்டுதா? ஏன்னா முதலமைச்சர் ஆல்ரெடி குற்றம் சாட்டியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரி வந்து இந்த பாரபட்சம்ங்கிறது நிஜமாவே இருக்கா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிதி ஒதுக்கீடை பொறுத்தவரையிலையும் எல்லா மாநிலத்துக்கும் அவங்க ஈக்குவலா தான் பண்றாங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளவு ஜிஎஸ்டி கான்ட்ரிபியூஷன் வருதோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸும் கொடுக்கப்படுது. ஏன் தமிழ்நாட்டிலே எவ்வளவு பெனிஃபிஷியரி ஸ்கீம்ஸ் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க? எய்ம்ஸே எவ்வளவு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், எவ்வளவு பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். எய்ம்ஸுங்கிறதே வந்து ஒரு செகண்ட் கிரேடு கார்பரேஷனான மதுரைக்கே எய்ம்ஸ் கொடுக்குறாங்கன்னா அவங்க பெரிய அளவுல தமிழ்நாட்டுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நிதி ஒதுக்கீடு பத்தலைங்கிறது ஒவ்வொரு மாநிலமும் வைக்கக்கூடிய ஒரு லேம் எக்ஸ்கியூஸ் தான் நான் பார்க்குறேன். நேஷனல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்தவரையிலையும் யார் ஆட்சி செய்யற மாநிலங்கள்லாம் கூட பார்க்காம எல்லா கவர்மெண்ட்டுக்கும் ஈக்குவலாக தான் நிதி ஒதுக்கீடு செய்யறாங்க. அதுல நான் எந்த விதமான குறைபாடும் இருக்கிறத நான் நினைக்கல.
சரி, இப்போ வந்துங்க மோடி அவர்கள் எந்த மேடைக்கு போனாலும் தமிழில் இருக்கக்கூடிய ஒரு பாடலையோ இல்லை திருக்குறளையோ ஒரு செய்யுளையோ வந்து மேற்கோள் காட்டி பேசுறதை இப்போ வழக்கமாக வச்சிருக்காரு. ஆனால் தங்களை தமிழுக்கு எதிரான கட்சியாக தொடர்ச்சியாக திமுக கட்டமைத்து வருகிறது அப்படின்னு அமித்ஷா சொன்னார். எந்த அடிப்படையில பாஜக தமிழர்களுக்கு எதிரான கட்சின்னு திமுக கட்டமைக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழர்களுக்கு எதிரான கட்சிங்கிறது ஒண்ணும் இல்லை. அது வந்து நம்ம ட்ரெடிஷ்னலா பிஜேபினாலே ஹிந்தி பார்ட்டி அப்படின்ட்டு நம்ம ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பேசுவோம் இல்லையா, அந்த டாக்கை இன்னும் திமுக வைக்கிறாங்க. அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷன்ல இருந்து பாஜக பெரிய அளவுல வளர்ந்துருச்சு. அன்னைக்கு இது 30 வருஷத்துக்கு முன்னாடி பாஜகங்கிறது சொன்ன மாதிரி ஹிந்தி மாநிலங்கள்ல, ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல மட்டும் இருக்கக்கூடிய கட்சியா தான் இருந்தது. கவு பெல்ட்னு சொல்லுவாங்க. உத்தரப்பிரதேஷ், பீகார், ராஜஸ்தான், குஜராத்ல இருக்கக்கூடிய கட்சியா மட்டும்தான் இருந்தது. மத்திய பிரதேஷ்ல இருக்கக்கூடிய கட்சியா தான் இருந்தது. இன்னைக்கு பாஜகங்கிறது பறந்து விழுந்து இந்தியா பூரா வளர்ச்சி அடைச்சிருச்சு. அப்ப திமுக தமிழர்களுக்கு விரோதமான கட்சி பாஜகன்னு பேசுறது வந்து ஒரு பழைய பஞ்சாங்கம்னு சொல்லலாம். 30 வருஷத்துக்கு முன்னாடி பேசுறதை இன்னும் போட்டு அரைச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இன்னைக்கு பாஜக வந்து தமிழர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு முக்கியத்துவங்கள்லாம் ரொம்ப பெருசா. இந்த செங்கோல் விஷயமே பாருங்க, அந்த செங்கோலை வந்து சிவாஜி மராத்திய சாம்ராஜ்யத்துல இருந்து ஏதாவது செங்கோலை எடுத்திருக்காங்க. இது மாதிரி இந்தியாவுல வட மாநிலங்கள்ல பல சாம்ராஜ்யங்கள்ல இருந்து ஏதாவது ஒரு செங்கோலை எடுத்துட்டு வந்திருக்கலாம். ஆனா தமிழகத்துல இருந்து இதை கொண்டு போய் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா அப்ப மோடி எல்லா இடங்கள்லயும் தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவம் தெளிவா கொடுத்துட்டாங்க. திருக்குறளை மொழிபெயர்ப்பு செய்யணுங்கிற ஒரு முடிவு எடுத்ததாகட்டும், அதுவே வெளிநாடுகள்ல அதை பப்ளிஷ் பண்றதாகட்டும், அப்படிங்கிற மாதிரி தமிழர்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவங்கிறது வந்து ரொம்ப அதிகம். ஏன் நீங்க ரெப்ரசன்டேஷனே பாருங்களேன், தமிழகத்துல இருந்து ஒரு எம்பி தான் அவருக்கு கிடைச்சாரு, ரவீந்திரநாத் குமார் மட்டும்தான் ஜெயிச்சாரு. ஆனா கவர்னர் போடும்போது சிபி ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், இல கணேசன் இவங்க 3 பேரையுமே ஆளுநர் ஆக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவரு சதாசிவம், சீஃப் ஜஸ்டிஸ் அந்த சதாசிவம், சண்முகநாதன் இவங்க 2 பேரையும் ஆளுநராக வச்சிருக்காங்க. இப்படி பெரிய அளவுல தமிழ்நாட்டிலிருந்து எந்த ரிட்டர்ன்ஸும் கிடைக்காம தமிழகத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதே மாதிரி மத்திய அமைச்சரை பாத்தீங்கன்னா Nirmala Sitharaman finance minister, Jaishankar external affairs minister, MOS Murugan, 3 தமிழர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதே மாதிரி நீங்க இது பாருங்களேன், வாரியம் நம்ம தமிழகத்தை சேர்ந்த மா வெங்கடேசன் அவரை தான் வந்து துப்புரவு வாரியத்துக்கான தலைவராக போட்டாங்க. அது போக இந்த திருப்பதி நாராயண் மாநில துணைத் தலைவர், அவருக்கு வந்து நம்ம எனர்ஜி கார்பரேஷன் அதுல ஒரு இண்டிபெண்டன்ட் டைரக்டர் போட்டாங்க. டால்பின் ஸ்ரீதர் அவருக்கு மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அதுல ஒரு இண்டிபெண்டன்ட் டைரக்டர் போட்டாங்க. KS Narendran அவருக்கு இது மாதிரி குஷ்பு அவங்களுக்கு வந்து மகளிர் ஆணையத்துல ஒரு உறுப்பினர் போட்டுருக்காங்க. இப்படி தமிழகத்துல இருந்து எந்த ரிட்டர்ன்ஸுமே வராம தமிழகத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் அதிக பிரதிநிதித்துவம் கொடுத்தது வந்து பாஜக ஆட்சியில தான். காங்கிரஸ் கவர்மெண்ட்ல அவங்க கொடுத்ததுன்னு பார்த்தா சிதம்பரம் மந்திரியா இருந்தாரு, EVKS Elango மந்திரியா இருந்தாரு. இதை தவிர்த்து காங்கிரஸ்ல இருந்து தமிழ்நாட்டுல இருந்து பெரிய மந்திரிகள் வந்ததா எனக்கு நினைவுல இல்லைன்னு நினைக்கிறேன். 2000 இந்த கடைசி 2 யூபிஏ கவர்மெண்ட்ல.
சரி, அப்போ இல்ல உங்க கருத்துப்படியே பார்ப்போம். இப்ப உங்க கருத்துப்படி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழகத்திற்கும் நிறைய முன்னுரிமையை பாஜக வழங்குகிறது மத்தியிலிருந்துன்னு சொல்ல வர்றீங்க.
ம் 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 ம்
ஆனா மறுபடியும் இன்னைக்கு வந்து முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கார், தமிழக முதல்வர் அவர்கள், ஹிந்தியை திணிப்பதில் மட்டுமே வந்து குறியாக இருக்கிறது, தமிழை வளர்ப்பதாக சொல்லி ஹிந்தியத்தை அவங்க திணிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஹிந்தியை திணிப்புறதுங்கிறதுல வந்து இதுல காங்கிரஸ் உடைய நிலைப்பாடு தேசிய ஹிந்தி விஷயத்துல ஒரே மாதிரிதான் இருப்பாங்க. அவங்களுக்கு நேஷனல் ஓட் பேங்க்ல ஹிந்தியை தான் அதிகம் பேசி ஆகணும். இவங்க வந்து ஹிந்தியை திணிக்கிறாங்கன்னா ஆன் what வே? திருப்பி திருப்பி இந்த பழைய அளவுலயே பேசுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஹிந்தி எந்த இடம் ஸ்பெசிஃபை பண்ணுங்க. சும்மா மொட்டை குட்டையில வந்தாங்கிற மாதிரி ஹிந்தியை திணிக்கிறாங்கன்னா அதுல அர்த்தம் இல்லை.
இல்ல, இப்ப அந்த தயிர் பாக்கெட்ல, ஆவினுடைய தயிர் பாக்கெட்ல கூட அந்த
இந்த இடத்துல அதுதான் வந்து அவங்க அதுதான் ரோல் பேக் பண்ணாங்கல்ல, அது ஒரு அபிஷியல் மிஸ்டேக் ரோல் பேக் பண்ணாங்கல்ல, அந்த தைன்னு போட்டதை வந்து ரோல் பேக் பண்ணாங்க. இதுல வந்து இப்படி வந்து ஒரு ஸ்பெசிபிக்கா இந்த இடத்துல பாடத்திட்டத்துல நுழைக்கிறாங்க, இல்ல கட்டாயமாக்குறாங்க. இப்ப வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட்ல கட்டாயமாக்குறாங்க, அதுக்கு எதிராக போராட்டம் நடந்தது. இப்ப எங்க கட்டாயமாக்கியிருக்காங்க?
எந்த இடத்துலயும் கட்டாயமாக்க. இப்ப சொல்றது கூட தேர்ட் லாங்குவேஜா மாநில மொழிகளை படின்னு பிரதமர் சொல்றாரு. நீங்க வந்து மாநில மொழிகளையும் உங்க தாய்மொழியும் கற்றுக்கங்கன்னு தானே சொல்றாரு. இது எப்படி ஹிந்தியை திணிக்கிறதாகும்? மாநில தாய்மொழிகள்னா இல்ல தமிழும் தானே வருது.
சரி, உங்க கருத்துக்களாவே எடுத்துக்குவோம். இப்போ நிகழ்ச்சியோட நிறைவாங்க, எத்தனை கற்பனை கதைகளுடன் நீங்கள் வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் ஒரு எம்பி சீட்டை கூட தரமாட்டாங்க அப்படின்னு மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு டிஆர் பாலு அவர்கள் ஒரு பதிலை கொடுத்திருக்கிறாரு. அந்த அளவுக்கு பிஜேபி தமிழக களத்துல பலவீனமா இருக்கா இன்னைக்கு?
பாஜக முன்பு இருந்ததை விட தமிழகத்துல மிக பலமா தான் வந்திருக்காங்க. 2024ஆம் ஆண்டு ஏற்கனவே இருந்ததை விட அதிக வாக்கு சதவீதமும் சில இடங்களையும் நிச்சயமா பாஜக வெற்றி பெறும், அதுல சந்தேகமே இல்லை. நிச்சயமா 2014ல தனித்தனியா நிற்கும் போது 18% வாக்குகளையும் 3 MP சீட்டையும் ஜெயிச்ச மாதிரி அதை விட அதிகமா 2024ஆம் ஆண்டு பாஜக ஜெயிக்கும்.
உங்களோட பொன்னான நேரத்தை இன்றைய அரசியல் சலசலப்புக்குண்டான விளக்கத்தை உங்களிடமிட பெற வாய்ப்பு வந்தது எங்களுக்கு. ரொம்ப நன்றி ரிஷி அவர்களே.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.